இந்த மிஷின் பாருங்கள், எவ்வளோ வேகமாக வந்து சேடை ஓட்டுதுன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஒரு பீரிங் மிஷின் மாதிரி இருக்குது, அழகாக வந்து சேடை ஓட்டுது பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், செடியை நடுறதுக்கு என்ன அருமையான ஒரு மிஷின் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பர் மிஷினுங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்ப்ரேயர் மிஷினு பாருங்கள். ஒரு டிராக்டரில் அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நம்மளாம் நாற்றை எவ்வளோ அழகாக பக்குவமாக நட்டிருப்போம். இவர் பாருங்கள் எப்படி பறக்க விட்றாரு பாருங்கள், நாற்று அதுவாகவே போய் நட்டுக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு அழகாக வந்து ஃபெர்டிலைசரை செடிக்கு செடி அழகாக வைக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம டெக்னிக்ங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், நர்சரியில் எவ்வளோ அழகாக வந்து விதையை நடவு செய்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்பிள் டெக்னிக் தாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வாய்க்காலில் இருக்க தண்ணியை மோட்டர் மூலயமா எவ்வளோ அழகாக வந்து இவங்க தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஹைட்ராலிக் மிஷினை வச்சு எவ்வளோ அழகாக வந்து நடவு பண்ணுறதுக்கு தேவையான வாய்க்கால் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். இது வந்து பெரிய பெரிய லேண்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஒரு பாருங்கள், இந்த எக்யூப்மெண்ட் வச்சு எவ்வளோ அழகாக வந்து ஏர் உழவும் செய்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், விதைகள் நடவு பண்ணுறதுக்கு ஹோல்ஸும் இந்த மிஷினில் போட்டுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வேர்க்கடலை அறுவடை மிஷினு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள்.
இந்த வீடியோவில் பாருங்கள், மிஷின் நடவுக்கு தேவையான விதை நெல்லை எவ்வளோ அழகாக வந்து ட்ரேல இவர் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாருன்னு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், மேனுவல் டிரான்ஸ்பிளான்ட் மிஷினு எவ்வளோ அழகாக வந்து ஒர்க் பண்ணுதுன்னு, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இவர் நடவு நட்டுட்டே போகிறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷினு எவ்வளோ அழகாக வந்து ஒர்க் பண்ணுதுன்னு அழகாக வந்து நடவு நட்டு போகிறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், பூண்டு நடவு பண்ணுறதுக்கு என்னமா ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ அழகாக வந்து டெக்னிக்கலாக இந்த மிஷினை யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க, மாட்டு தீவன பில்லை அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அதே வந்து அறுவடை பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அழகாக வந்து செடிக்கு செடி இடைவெளி ஏற்படுத்தி செடியோட வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், வேக்யூம் ப்ரெஷர் மூலிமா எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ண தக்காளியை அழகாக வந்து அந்த வண்டியிலே ஏற்றுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம டெக்னிக்ங்க அது. நம்ம ஊர்லலாம் வந்து விதையை வந்து ரொம்ப சின்னதாக இருந்து சின்ன சைஸாக இருந்ததுன்னா அது ஆழம் போகாமல் இருக்கிறதுக்காக முள்ளடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மிஷினை வச்சு எவ்வளோ நைஸாக வந்து மண் மேலேயே வந்து அந்த விதைகளை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடையான நெல் கதிர்களை இவர் எவ்வளோ அழகாக வந்து நெல்மணிகளை பிரித்து எடுக்கிறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த அறுவடை டெக்னிக்கு. இந்த வீடியோவை பாருங்கள், நம்ம ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்போன்னு ஒவ்வொரு டம்ளரில் தண்ணியை மொண்டு மொண்டு ஊற்றுவோம் பயிருக்கு. பாருங்கள், இவர் எவ்வளோ அழகாக வந்து இந்த எக்யூப்மெண்ட் மூலிமா ட்ரென்ச்சிங் பண்ணுறாருன்னு.
இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஒரு மாட்டை வச்சு அழகாக வந்து மண் அணைக்கிறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ எளிமையான முறையில் ஃபெர்டிலைசரை அப்ளை பண்ணிகிட்டே போகிறாங்கன்னு. இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி அழகாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிகிட்டே போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மினி பவர் வீடர் வச்சு எவ்வளோ அழகாக வந்து இயற்கை கலப்பையாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி களை எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. டூ இன் ஒன் பர்பஸ்ங்க இது. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து இந்த ரூஃப் டாப்பில் ட்ரோன் செட் பண்ணிவிட்டு அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வருதுன்னு அழகாக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. ரொம்ப ஸ்பீடாகவும் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வருது.
இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து வாட்டர் இரிகேஷன் பண்ணுறாங்கன்னு. ஒரு பைப் லைனில் அழகாக வந்து ட்ரிப்புக்கு வர மாதிரி நாசில் செட் பண்ணிவிட்டு அழகாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ண காய்கறிகளை அழகாக வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுது. இந்த மாதிரி வந்து அட்வான்ஸ் முறையில் விவசாயம் பண்ணும்போது நமக்கு ஆட்கள் இல்லாமலே ஆட்டோமேட்டிக்காகவே எல்லா வேலையும் செய்ய முடியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ட்ரம்மில் மருந்தை கரைச்சிட்டு அழகாக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஸ்ப்ரேயரை செட் பண்ணியிருக்காங்கன்னு அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே போகுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. என்ன ஒரு அருமையான எக்யூப்மெண்ட் பாருங்கள். ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதுங்க, அழகாக வந்து அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு ப்ரெஸ் தாங்க, அழகாக செடிக்கு செடி வந்து உரம் வச்சுட்டே போகிறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.